இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பில் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதே நேரம் பல பரிந்துரைகள் இருந்தது. அந்த அனைத்து விதமான பரிந்துரைகளையும் எங்களுடைய குழு கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை இன்று வெளியிடுகின்றது. உண்மையில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுகின்ற ஒரு ச இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் சூழலில் ஏற்கனவே பேசப்பட்டது போன்று தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தீர்மானத்தை வெளியிட்டிருக்கின்றது. இந்த தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடித்து, அதாவது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை தோற்கடித்து சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தல் என்ற நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறது. இது ஒரு துரதிர்ஷ்டவசமானது, அது நேரம் ஒரு வரலாற்று தவறாகும். இலங்கை தமிழரசு கட்சி ஒரு சிறிய குழுவால் கட்டுப்படுத்துவதாக சொல்லப்பட்டாலும் தர்க்க ரீதியில் அது தவறானது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் அந்த தீர்மானத்தை இப்பொழுது ஏனையோர்களும் ஏற்றுக்கொண்டு மறைமுகமாகவோ நேரடியாகவோ அந்த தீர்மானத்தை கட்டுப்பட்டவர்களாகவே இருக்கப் போகின்றார்கள். அவ்வாறு ஒருவேளை அவர்கள் கட்டுப்பட கட்டுப்படவில்லையாயின் அவர்கள் இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்போடு இணைந்து இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி, அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தி இந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலம் தமிழ் மக்களுடைய வாக்குகளை இந்த சங்கு சின்னத்தை நோக்கி திரட்டுவதற்கு பங்களிப்பதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய கட்சியின் தலைமை எடுத்த வரலாற்று தவறை சரி செய்ய முற்படலாம். ஏனென்றால் ஏற்கனவே இலங்கை தமிழரசு கட்சி கூறி வந்தது, தென்னிலங்கையில் உள்ள வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சமஷ்டி அடிப்படையிலான கோரிக்கைகளை பரிசீலித்து தாங்கள் ஆதரிக்க இருப்பதாகவும் தங்களுடைய முடிவை அறிவிக்க இருப்பதாகவும் இப்பொழுது அனைவருடைய பிரதான வேட்பாளர்கள் அனைவருடைய தேர்தல் விஞ்ஞாபனமும் வெளியாகி இருக்கிறது. அங்கு எதுவும் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை நாட அடிப்படையை கூட ஏற்றுக்கொள்ள அவர்கள் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் எந்த அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை நிராகரித்து சஜித் பிரேமதாசாவுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஆதரிக்கிறது என்பதை இந்த மக்களுக்கு அவர்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது ஒரு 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 வரலாற்றின் ஒரு முக்கியமான தருணம். முதல் முறையாக தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஒரு தமிழ் நிலை தேர்தல் விஞ்ஞாபனம் என்று வெளியிடப்படுகிறது. உண்மையில் இந்த தமிழ்நிலை தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது தமிழ் மக்களுடைய கடந்த எழுபத்தைந்து வருட கால தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுடைய கோரிக்கைகள், தமிழ் மக்களுடைய வரலாறுகளை உள்ளடக்கி இன்று தமிழினம் எந்த நிலையில் இருக்கிறது, எதை முன்வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆழமாக சிந்தித்து ஆராய்ந்து கடந்த பதினைந்து வருட கால அனுபவங்களை எல்லாம் தொகுத்து இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை எதிர்த்து சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தல் என்பது தமிழினத்துக்கு செய்கின்ற மாபெரும் மாபெரும் வரலாற்று தவறாகும். இந்த தவறை இலங்கை தமிழரசு கட்சி திருத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூறிக்கொள்வது, ஏற்கனவே தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு மிக தெளிவாக ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தது. இது ஒரு மூடுண்ட அமைப்பல்ல, இது ஒரு ஏனைய கட்சிகள் வெளியில் இருப்பவர்கள், தமிழரசு கட்சி மட்டுமல்ல, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய முன்னணி என்ற அடையாளத்தில் இருக்கின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இப்பொழுது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை நிராகரிப்பதற்கு என்ன காரணங்கள் இருக்கிறது என்பதை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். இந்த தமிழ் தேசிய இனத்துக்கு இதை நிராகரிப்பதற்கு என்ன காரணம் உண்டு என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். தமிழினத்தை விசுவாசிப்பது, தமிழினத்துக்கு உண்மையாக இருப்பது உண்மையாயின், தமிழ் தேசிய அரசியலுக்கு அரசியலை பிரதிநிதித்துவப்படுத்த உண்மையாயின் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஏன் தாங்கள் நிராகரிக்கிறோம் என்பதை இப்பொழுது அவர்கள் தமிழினத்துக்கு சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த எதிர்வரும் இந்த எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி அனைவரும் இந்த அனைத்து பொது தமிழ் மக்களும் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலம், சங்கு சின்னத்துக்கு மட்டும் வாக்களிப்பதன் மூலம், ஒரு புள்ளடியை விடுவதன் மூலம் இந்த இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தினோடு தமிழ் தேசிய இனம் ஒன்றுபட்டிருக்கிறது என்ற செய்தியை வெளிப்படுத்த முடியும். அதுதான் தமிழினம் இந்த இலங்கை தீவில் தங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான வேண் அவாவோடு இருக்கிறது என்பதை இலங்கை தீவிற்கும் அதே நேரம் இலங்கை தீவின் மீது செல்வாக்கு செலுத்துகின்ற உலகளாவிய சக்திகளுக்கும் சொல்ல முடியும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.